Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய ஈவினிங் டைம் ரொட்டீன் ஒர்க், அப்புறம் இன்றைக்கி நான் டின்னருக்கு என்ன செய்ய போகிறேனோ அதை விலாகாக கொடுத்துருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மார்னிங் குட்டி ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம்லேருந்து ஈவினிங் வந்து அவங்க வர வரைக்கும் நம்மளோட ஒர்க்கு பார்த்திங்கன்னா அப்படியே ஆமை மாதிரி ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். இதே வந்துட்டு அவங்க ஸ்கூல்லேருந்து ஈவினிங் ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் நம்மளோட வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா எறும்பு மாதிரி சுறுசுறுப்பாக நடந்துகிட்ருக்கோம். சின்ன குட்டி தன்ஷி வந்து 4:30க்கே வந்துட்டாளுங்க. பெரியவ கனிஷ்காவுக்கு பார்த்திங்கன்னா வீக்லி 3 டேஸ் வந்து ஜாப்பனீஸ் கிளாஸ் இருக்கனால செகண்ட் ட்ரிப்பில் தான் வருவாள். அவளை வந்து 5:30க்கு நான் வந்து போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும். கொஞ்சம் மெயினில் தான் பஸ்ஸு வந்து இறக்கி விடுவாங்க. அதுக்குள்ளே இந்த உருளியில் பூவை போட்டு எடுத்து வச்சுட்டு அவளை போய் பிக்கப் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. அடுத்து சாமி ரூமில் பூஜை பாத்திரம்லாம் வந்துட்டு நேற்று வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்துச்சுங்க. அதெல்லாம் அங்கங்கே எடுத்து வச்சுட்டு வாரத்தில் ஒரு நாள் வந்து பூஜை சாமான்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவோங்க. இந்த பூஜை சாமான்லாம் பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளியில் க்ளீன் பண்ண மாட்டோம், மித்த நாளில் க்ளீன் பண்ணிக்கலாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே யூஸ்வலாக வியாழக்கிழமை இந்த பூஜை சாமான்லாம் விளக்கி எடுத்து வச்சுருவோங்க. வீட்டில் இந்த பசுவும் கன்றுக்குட்டியும் இருக்கிற சிலையை வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த சிலை வீட்டில் இருக்கும்போது ஒரு அமைதியான சூழல் வீட்டில் நிலவுமாங்க. இது ஒரு நம்பிக்கை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டின்னருக்கு காளானில் ஏதாவது ரெசிபி பண்ணலான்ட்டுங்க. காலையில் ரோட்டில் காளான் விற்றுட்ருக்கும்போதே 2 பாக்கெட் வாங்கி வச்சுட்டேங்க.
ரொம்ப நாளாகவே அந்த தள்ளுவண்டி கடையில் இருக்கக்கூடிய காளான் மசாலா செய்யலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருந்துச்சுங்க. சரி, அந்த ரெசிபி இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காளானும் வாங்கி வச்சுருந்தேங்க. காளானை ஒரு 2-3 வாட்டி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தண்ணியில் போட்டு வச்சிட்ருக்கேங்க. அலசி எடுத்து வச்சிட்ருக்கங்காட்டி தன்ஷி குட்டி வந்து ஹோம்ஒர்க் சொல்லி கொடுங்கம்மா அப்படின்னு கூப்பிட்டுட்டா. அவளுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டுங்க டின்னர் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். டின்னருக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் காளான் கிரேவியும் வச்சுக்கலான்ட்டு அதுக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. ஃபஸ்ட்டு காளான் கிரேவி பண்ணிடலான்ட்டுங்க. அதுக்கு சின்ன வெங்காயம் 10லேருந்து 15 நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு தக்காளியும் அதிலேயே போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதில் 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு இதை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதை ஆற வச்சுட்டு அதில் வீட்டில் அரைச்ச கறி மிளகாய் தூளும் மல்லித்தூளும் ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. காளான் கிரேவி பண்ணுறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுட்டு அதில் 2 சின்ன பட்டை துண்டு, 2 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிவிட்டு காளான் வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வணக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாங்க. 5 to 10 minutes அப்படியே அடுப்பில் இருந்துச்சுன்னா காளான் நல்லா வெந்து வந்து கிரேவி ரெடி ஆகிடுங்க. அதுக்குள்ளே இந்த ரோட் சைட் காளான் மசாலா பண்ணுறதுக்கு காளானை நல்லா பொடியாக நறுக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் 1.5 டீஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாங்க, கொஞ்சம் கலருக்காக. இதில் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவும் ஆட் பண்ணிக்கிறேங்க. 2 டீஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் 1 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இதை பிசையும் போது இதில் இருக்க தண்ணியெலாம் வெளியில் வர மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து புழிஞ்சு விட்ட மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. காளான் நம்ம நல்லா பிழியும் போது அதிலேருந்து கொஞ்சம் தண்ணி வெளில வரும். மசாலாலாம் மிக்ஸ் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த ரோட் சைட் காளான் மசாலா பார்த்திங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இதை வந்து நம்ம வந்து எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோங்க. அதுக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா குட்டி குட்டி பால் மாதிரி இதில் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துக்கலாங்க தனியாக. இந்த சுச்சுவேஷனில் எனக்கு பழைய ஞாபகம் ஒன்று வருதுங்க. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஸ்கூல் காலேஜஸ் படிக்கும்போதெல்லாம் எங்கள் அம்மாச்சி வந்து எண்ணெய் சட்டியில் வந்து பலகாரம் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா என்னை பக்கத்துலேயே விட மாட்டாங்க, கையிலலாம் எண்ணெய் தெளிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. பேசாமல் சின்ன பிள்ளையாகவே இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்க தோணுது இல்லைங்களா? இந்த மாதிரி உங்களுக்கும் தோணி இருக்குதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த பேட்ச் இந்த மாதிரி எண்ணெயில் ஆட் பண்ணி எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இது அப்படியே ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே டின்னருக்கு வேறு லேட் ஆயிடுச்சுங்க. சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அப்புறமா சுட்டுக்கலாம் அப்படின்ட்டு தேய்ச்சி எடுத்து வச்சிட்ருக்கேங்க. காளான் எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. அடுத்து ரோட் சைட் காளான் மசாலா ரெடி பண்ணிடலாங்க. அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு 1 டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க.
இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் 1 டீஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை teaspoon Kashmiri chilli powder add பண்ணிக்கிறேங்க. இதை வந்து எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பொரித்து வச்சுருந்த காளானையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து நல்லா தூளாகிற மாதிரி நம்ம கரண்டிலேயே நல்லா க்ரஷ் பண்ணி விடலாங்க. அடுத்து மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி விட்டு இதில் ஆட் பண்ணிடலாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் க்ரீமி டெக்ஸ்சர் கிடைக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி ஊற்றும் போது. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தக்காளி சாஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் ஒரு 100 ml தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிச்சின்னா நம்மளுக்கு அட்டகாசமான தள்ளு வண்டியில் கிடைக்கக்கூடிய காளான் மசாலா ரெடி ஆகிடுங்க. 2 நிமிஷம் போல் கொதித்து நல்ல கன்சிஸ்டன்சிக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான். இதை வந்து சர்வ் பண்ணிடலாங்க. அப்படியே தள்ளு வண்டியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காளான் மசாலாவோட டேஸ்ட்டு இதில் இருக்குங்க. இதில் அப்படியே மேலே கொஞ்சமாக பெரிய வெங்காயம், கொத்தமல்லி இலைகள்லாம் தூவிட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அள்ளுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து தேய்ச்சி வச்சுருந்த சப்பாத்தி எல்லாமே சுட்டு எடுத்துக்கிறேங்க. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. குட்டீஸ்க்கு எல்லாமே டின்னர் கொடுத்துட்டு நான் இப்போது டின்னர் சாப்பிடும்போது டைம் பார்த்திங்கன்னா 9:30 ஆகிடுச்சு. நம்ம டின்னர் மெனு பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு காளான் கிரேவி, ரோட் சைட் காளான் மசாலா.
Dinner over. நான் சமைச்சதுக்கப்புறம் அது சாப்பிட்டதுக்கப்புறம் என்னோடய கிச்சன் எவ்வளோ மெஷப்பாக இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கப்புறம் தான் நான் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 10 o'clock ஆகிடுச்சு. இதை அப்படியே போட்டுட்டு காலையில் கிச்சனுக்குள்ளே வரும்போது க்ளீனாக இல்லை அப்படின்னா கடுப்பாயிடும், அப்படியே அப்செட்டாக இருக்கும் அந்த நாளே. ஓரளவுக்கு கிச்சனை க்ளீன் பண்ணியாச்சுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இன்னொரு நல்ல விலாகில் பார்க்கலாம்.